நான் டிஃபைன் பண்ணவே வேண்டாம். த்ரீ லாங்குவேஜ் formula இந்த நாட்டில் இருந்திருக்கு. அது இந்த நாட்டில் ஒரு ஒரு கொள்கை, எல்லாரும் மூணு பாஷை படிக்கணும் அப்படின்னு. நான் புதுசாக ஒன்றும் கொண்டு வரல. இது அறுபது வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். எஜுகேஷனில் மூணு பாஷை நாடு முழுக்க படிக்கணும். நார்த் இந்தியாலேயும் சரி, சவுத் இந்தியாலேயும் சரி, ஈஸ்ட் வெஸ்ட் எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் மூணு பாஷை கற்றுக் கொடுங்க. தாய்மொழி, இன்னொரு மொழி, இன்னொரு மொழி. தாய்மொழி, இங்கிலீஷ், இன்னொரு பாஷை, என்ன பாஷையாக வேணால் இருக்கலாம். அதனால் இங்கே ஒரு மொழியை திணிக்கிறத பற்றி நான் பேச வரல. இருக்கக்கூடிய ஒரு பாலிசியை தான் ஞாபகப்படுத்தினேன். அது இன்றைக்கி நம்ம மார்க் வேணும், என்ஜினியரிங்கில் அட்மிஷன் சீக்கிரத்தில் கிடைக்கணும், அதுக்கு வேணுங்கிறதுக்கு மேத்ஸும் சயின்ஸ் சயின்ஸும் படித்தா போதும். அதனால் தாய்மொழியை கூட படிக்கிறதுல குவான்டிட்டி ஆஃப் லேர்னிங்கை குறைச்சிட்டு நம்ம emphasis on science and maths மாத்திரம் கொடுத்துட்டு போகிறது தேவையில்லை. மொழிகள் படிக்கிறதுனால மனித வளர்ச்சி, அவனுடைய ஒரு கலாச்சாரம் எல்லாம் வளருது. அந்த விஷயத்தை தான் சொல்ல வரேன்.
இந்தியா போன்ற நாடுகள்ல மேடம், இந்தியா போன்ற நாடுகள்
மூன்று மொழி கொள்கைன்ற பொழுது அது எப்பவுமே சமஸ்கிருத திணிப்பா தான் பார்க்கப்பட்டிருக்கு. அதுக்கு எதிர்ப்புகள் இன்னைக்கு இருந்தது.
அது தப்புங்க. நீங்கள் நல்லபடியாக அந்த கேள்வி கேட்டீங்க. மூன்று மொழி, மூன்று த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலான உடனே நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க, அது சமஸ்கிருத திணிப்பாக தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னு. அதோட ஒரிஜினல் அப்ஜெக்டும் அது இல்லை, இன்னைக்கு நான் சொல்கிறதும் அது இல்லை. மூன்று மொழின்னு தான் நான் சொன்ன தவிர அதில் ஒரு மொழி அது நாங்கள் சொல்லலை. BJP பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே அந்த த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலாவை இந்த நாட்டில் பேசிட்டு தான் இருந்தாங்க. அதே தான் இன்றைக்கும் நம்ம பேசுகிறோம். பேசினா அது நான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட பொசிஷனாக இங்கே வந்து நான் சொல்கிறதுக்கோசம் வரலை. மூணு மொழிகள் படிக்கிறதுனால அது நம்ம நாட்டோட ஒரு கொள்கை. அது எந்த மொழியாக இருந்தாலும் படிங்க. மொழியை நிறையா படிக்க படிக்க பிள்ளைகள் நல்லா ஒரு அவங்களோட பேசும் திறமை, வாக் சக்தி எல்லாம் நல்லபடியாக இருக்குன்றதுனால தான் அந்த மொழி. அதோடு இல்லாமல் எல்லா பாஷையும் கற்றுக்கிறதுனால நம்ம நாட்டை நல்லபடியாக புரிஞ்சுக்க முடியுன்ற எண்ணத்தோடு கொண்டு வரப்பட்ட கொள்கை. அதில் இந்த பாஷை தான் இருக்கணும், அந்த பாஷை இருக்கக்கூடாதுன்ற கொள்கை இல்லை அது. அதனால் நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. அப்படி ஒரு அபிப்பிராயம் இருக்குது. இது எந்த ஒரு மொழிக்காகவும் கொண்டு வரப்படப்பட்ட ஒரு பாலிசி இல்லை.
மேம், புதிய கல்விக் கொள்கையில
மேடம் மேடம் தற்போது இந்த துப்பாக்கி சூடு இஷ்யூ இன்னைக்கு
இல்லை, ஒரு நிமிஷம், அவர் ஏதோ கேட்குறாரு, கேட்டு.
இல்ல, புதிய கல்விக் கொள்கையில அஹ், மும்மொழி கொள்கை திட்டம் வந்து என்ன மாதிரி அமல்படுத்தப்படும்?
இல்லை, எனக்கு நான் புதிய கல்வி கொள்கையை பற்றி பேசலை. அதில் மும்மொழி திட்டம் எப்படி நாங்கள் அமல்படுத்துவோன்றதை பற்றி நான் பேசுறதுக்கு இங்கே வரல. இந்த நாட்டில் எப்போலேருந்தோ இருந்த ஒரு மூ த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலாவை பற்றி ஞாபகப்படுத்தினேன். அப்படி ஒரு பாலிசி இருந்திருக்கு, இருக்குது, இப்போ இருக்கு. இருந்த காலத்துலேயும் நம்ம படிக்கல. நம்மனா தமிழ்நாட்டை மாத்திரம் சொல்ல, எல்லா இடத்துலையும் தான் சொல்கிறேன். அது முழுமையாக மன நிறைவோட ஃபுல்ஃபில் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலை. அது ஒரு குறையாக தான் நான் சொல்கிறேன். அது நாடு முழுக்க அந்த குறை இருக்குது. தமிழ்நாட்டை மாத்திரம் மத்தி நான் பேசலை. அது இப்போ புது எஜுகேஷன் பாலிசியில் அது என்னவா இருக்கும், அதை பற்றி நான் விளக்கத்துக்கு வரல. இது எப்போலேருந்தோ இருந்த பாலிசி, இப்போ இருக்கிற பாலிசி. சொல்லு.
இதை பத்தி மினிஸ்டர் கிட்ட நீங்க வலியுறுத்தி வந்து
மேடம், சூடு இன்னைக்கு நேற்று இரவு நடந்திருக்கு.
இல்லை, ஒரு நிமிஷம்ப்பா, ஒரு அதே விஷயத்துல திருப்பி கேட்குறாங்க, நான் சொல்கிறேன்.
இதை பத்தி மினிஸ்டர் கிட்ட பிரகாஷ் ஜவடேகர் வலியுறுத்துவேன்.
இங்கே இங்கே ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸில் அட்லீஸ்ட் அந்த மூணு three language formula form implement பண்ணுங்க. ஒரு பாஷைக்குன்னு இல்லை, அந்த மூணு த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணினா பிள்ளைங்க இன்னும் நிறைய பாஷை படிக்கலாம் அப்படிங்கிற அந்த கொள்கையோட இவங்க ஒரு சிபிஎஸ்சிக்கு ரெக்கமெண்டேஷன் அங்கே கேட்குறோம் சொல்கிறோம் அப்படின்னாங்க. I agree with தட்னு சொன்னேன்.
ஆனா தமிழகத்துல இருமொழி கொள்கை தான் இருக்கு.
மேடம், இதுல ஒன்
இந்த நிலையில மும்மொழி கொள்கை எப்படி சாத்தியமாகுது? ஆல்ரெடி.
இல்லைங்க, அதான் சொல்ல வரேன். நாட்டில் மும்மொழி கொள்கைன்றது முதல்ல இருந்து இருந்துட்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டில் மாத்திரம் இப்படி இருக்குது அப்படி இருக்குது நான் அதை பற்றி விமர்சிக்கிறதுக்கு வரல. நாட்டில் வேற பகுதியில் கூட மும்மொழி கொள்கை ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் ஆகலை. இவங்க இன்னைக்கு சொன்னது என்னன்னா, மும்மொழி கொள்கை சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸில் ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா எந்த பாஷையாக இருந்தாலும் மூணு பாஷை கற்றுக்கிட்டா நல்லது, பிள்ளைங்களுக்கு அந்த வாக்கு திறமை வரும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட சொன்னாங்கன்றதான் நான் இங்கே சொல்கிறேன். தமிழ்நாட்டில் மாத்திரம் இப்படி இருக்குது, இல்லை இன்னொரு நாட்டில் நல்லா இருக்குது, இங்கே கெடுதலாக இருக்குன்னு நான் சொல்ல வரல. இங்கே மாத்திரம் இல்லை, மும்மொழி கொள்கை மீதி எல்லா ஊர்லேயும் கூட ஒரு விதமாக தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. சில இடத்துல அரைகுறையாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க, சில இடத்துல ஃபுல்லாக பண்ணுறதில்ல, எத்தனையோ இருக்குது. அதனால் இதை ஒரு விமர்சனையாக இருக்க வேண்டாம். அவங்க ஒரு ஒரு கோரிக்கையை முன் வச்சுருக்காங்க. இது புது கோரிக்கை இல்லை, இந்த நாட்டில் எப்போலேருந்து இருக்கிற ஒரு கொள்கை தான்.
Madam madam.
இந்த சம்ஸ்கிருத காலேஜ் சொன்னாங்க, யாருன்றதுனால அது கோரிக்கை தப்பா ரைட்டான்ற அசஸ்மெண்ட்டுக்கு போகிறதுக்கு இப்போ ரைட் இல்லை நம்மளுக்கு யாருக்குமே. ஏன்னா யார் சொன்னா என்ன, இது கொள்கை இருக்கிற கொள்கையை தான் அவங்களும் சொல்றாங்க. புதுசாக ஒரு கொள்கையை அவங்களும் எடுத்துன்னு வரல.